ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா சிறுதானிய முறுக்கு தான். இதை வந்து எப்படி செஞ்சுன்னு வாங்க பார்க்கலாம். வந்து தினை அரிசி அரை கிலோ எடுத்தோம். அப்புறம் வரகு அரிசி அரை கிலோ. இது வந்து வெள்ளை சோளம் சின்ன சின்னதாக இருக்கும்ல, அந்த சோளம் 1 கிலோ. இது எல்லாத்தையும் ஒன்றா கழுவி காய வச்சு ஒன்றா கலந்து மிஷினில் கொடுத்து எல்லாத்தையும் காய வச்சு எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் இதில் வந்து 2 கிலோ ரெண்டு எல்லாம் சேர்த்து 200 கிராம் வந்து உளுத்தம்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பொரி அரிசி வறுத்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து இந்த மாவு வந்து ஒரு 4 கரண்டி போட்டுக்கலாம். 4 கரண்டிக்கு வந்து ஒரு அரை கரண்டி அளவுக்கு வந்து உடச்சக்கடல பொடி பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டாச்சு. இப்போ இது வந்து கொஞ்சமாக ஓமம் ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்கோம், ஓமம் அதை சேர்த்துக்கலாம். சீரகம் நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். எவ்வளோ உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். வந்து நல்லா கையை வச்சோம்னா நல்லா இந்த மாதிரி பெருசாகணும். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு இப்போது முறுக்கு குழல்ல போட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி வச்சு அதில் வந்து புழிஞ்சு வச்சுக்கலாம். இது வந்து நம்ம சேல்ஸ்க்காக வேறு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறோம். அதுக்காக வந்து இந்த 4-5 சுற்று புழிஞ்சாதான் வந்து உடையாத அப்படியே இருக்கும். நம்ம வீட்டுக்கு செய்கிறதா ஒரு 2 சுற்று சுற்றினாலே போதும். சுற்றி சுற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் இப்போ எண்ணெயில் எண்ணெய் நல்லா காஞ்சதும் வந்து போட்டாச்சு. இது பாருங்க, நல்லா ஒரு பக்கம் வெந்ததும் கரண்டியை போட்டு கலரிக்கலாம். நம்மளுக்கு வந்து ஆரோக்கியமான ஹெல்த்தியான முறுக்கு இது. இதை வந்து எல்லாருமே சாப்பிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. இந்த பொறப்பொறப்பு நம்ம நார்மல் முறுக்கில் இருக்க மாதிரியே பொற பொறன்னு சூப்பராக இருக்குது. இதை நல்லா கலரி விட்டு இந்த எச்சு அடங்குற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
மொத்தமே கொட்டி
இதை வந்து நல்லா வேக ரெண்டு பக்கமும் கொதி அடங்கி எடுத்துக்கலாம். இதே மாதிரி வந்து எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம மாவு பிசையும்போது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசையணும், இல்லைன்னா வந்து முறுக்கு சீக்கிரமாக செவந்துடும். எல்லாத்தையும் வந்து நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. நம்மளோட சிறுதானிய முறுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மொறு மொறுன்னு சிறுதானிய முறுக்கு.